Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping.
இன்றைக்கி காளான் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் காளான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்ப்போம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியமான தக்காளி எடுத்திருக்கேன். அதோட பத்து பல் போல் பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் மூணு எடுத்திருக்கேன் காரத்துக்கு ஏற்ப. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் இஞ்சி போட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தாச்சு எல்லாமே. இப்போ கலந்துக்கலாம். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெ வெங்காயம் போட்டாச்சு, கலந்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான உப்பு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் காளான் சேர்த்துக்கலாம். கால் டம் நூறு மில்லி தயிர் ஊற்றிக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்தாச்சு ஒரு ஸ்பூன். நல்லா கலந்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்மெல்லுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ அரிசி சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ குக்கரில் வெயிட் போடாமல் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். நம்மளோட காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.